2024 எப்படி இருக்கும் அப்படின்ற ப்ரிடிக்ஷன் பாபா வாங்க, நாஸ்ட்ராடமஸ் போன்ற பல்வேறு இன்ஃபர்மேஷனை யூடியூப்பில் பிரபலமாக பரவிவிட்டு வருது. நம்ம ஆந்திராவிலும் ஒரு மகான் அவருடைய காலஞானம் என்னும் புத்தகத்தில் இந்த வருஷ கணக்கில் அவர் பல்வேறு விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதே மாதிரி நம்ம ரவி மேகலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்மளோட தமிழ் சித்தரும் பல்வேறு விஷயங்களை சொல்லிகிட்டு இருக்கார். ஆனால் கால வருஷங்கள்லாம் குறிப்பிடலை, பல்வேறு மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்ற சொல்லிட்டு வராரு. அதற்கு தகுந்த மாதிரி தான் வள்ளல் பெருமானும் நான் 2.5 நாழிகை கடிகை சென்ற பிறகு நான் திரும்பவும் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது அப்போ மறையும் பொழுது மறையது மீன்ஸு தன்னுடைய உடலை ஒளி தேகமாக மாற்றி இப்போவும் உலாவி கொண்டு இருக்கிறாரு. அது திரும்பவும் அது கண்களுக்கு தெரியக்கூடிய அளவுக்கு 2024 தென்படுவார் என்று தோன்றுகிறது. இப்படியாக 2024 பல அதிசயங்கள் நிகழவுள்ளது. அவர்கள் சொன்ன பல்வேறு ப்ரிடிக்ஷன்ஸ் நடந்தாலும் நடக்கும். அந்த மாதிரி நடக்கக்கூடிய சாத்தியக்கூறுகளும் இருக்கின்றது. ஏன்னாக்கா இப்போது அகத்திய மகரிஷிகள் அவர்களுடைய தலைமையில் 12 உயர் தெய்வங்கள் என்று சொல்லக்கூடிய ஆதி மகா கணபதி, அகத்திய மகரிஷிகள், ஆதி மகா சரஸ்வதி, ஆதி சிவன், ஆதி சக்தி, பெருமாள் என்று சொல்லக்கூடிய ஏழுமலையான், ஹயக்ரீவர், அண்ணாமலையார், ஞான ஆஞ்சநேயர், ஹரிஹரசுதன், ஐயப்பன், கிருஷ்ணர், காலபைரவர், பிரம்மா போன்ற 12 உயர் தெய்வங்கள் அகத்தியருக்கு உறுதுணையாக நின்று இப்போது 2024 பல்வேறு மாற்றங்கள் புவியிலே நிகழ உள்ளது. அதை எல்லாத்தையும் இவர்கள் ஒருங்கிணைந்து மக்களை காக்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு விஷயங்களை செய்வதற்காக இருக்கிறார்கள். அதுலேயும் காலபைரவர் ரோலு மிக இம்பார்ட்டண்ட்டாக இருக்க போது இந்த 2024 பல்வேறு விஷயங்கள் மிக விறுவிறுப்பாக நடைபெறும். இதற்கெல்லாம் இந்த கலி புருஷன் என்று சொல்லக்கூடிய தீய எண்ணத்தோடு இருக்கக்கூடிய மக்களின் மூலமாக பல்வேறு துன்ப நிலைகளை மக்களுக்கு கொடுக்க அவர்கள் ஆயத்தமாகி உள்ளார்கள்.
அந்த வகையில் பார்த்தீங்கன்னாக்கா இயற்கையிலேயே சில மாற்றங்கள் ஏற்படும் என்று ஆதிசக்தி, ஆதி மகாசக்தியானவங்க வெளியிட்டிருக்காங்க. திருவண்ணாமலையில் வருகின்ற 30/12/2023 சனிக்கிழமை காலை 9 மணி முதல் மதியம் 1 மணி வரை இந்த ஆத்ம காயத்ரி நோன்பு முடியுது அன்றைக்கு. அன்றைய தினமே மகா சக்தி யாகம் 9 மணியிலிருந்து நடைபெற உள்ளது. இது அகஸ்திய மகரிஷின் மகா குரு பூஜை தினம் வேறு. இப்படியாக அந்த வருகின்ற 30ஆம் தேதியிலிருந்து பல்வேறு மாற்றங்கள் உலகிலே நிகழ ஆரம்பிக்கும். அது ஆதிமகாசக்தி என்ன சொல்கிறாங்கனாக்கா, அதுக்கப்புறமா இந்த பூமியில் பல்வேறு இடங்களில் நெருப்பு பிழம்பானது வெளியில் வரலாம் அப்படின்றாங்க. நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பல்வேறு பாதிப்புகள் ஏற்படலாம் அப்படின்னு வேற சொல்லியிருக்காங்க. அதனால் அந்த பாதிப்புகளிலிருந்து நீங்கள் தப்பிக்க வேண்டும் என்றால் இந்த சித்தர்கள் கூறுகின்ற வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும். அது என்ன சொல்கிறாங்கனாக்கா, இந்த உயிரானது ஆன்மாவில் ஒடுங்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கான முதல் ஒரு படிநிலையாக இந்த ஆத்ம காயத்ரி மந்திரத்தை உரைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மேலும் இந்த ஆதி மகா சக்தி யாகத்திலும் கலந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு வேற வற்புறுத்துறாங்க. அப்படி அதை கலந்துக்கிட்டாலே பல்வேறு நிலை, பல்வேறு வழியில் மக்களுக்கு நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்க சொல்லக்கூடிய பல்வேறு ப்ரிடிக்ஷன்ஸ்லாம் இப்போ 2024லேருந்து நடக்க ஆரம்பிக்கும். பார்க்கலாம் ஒன்று ஒன்றா நடக்கக்கூடியது. அதை மக்கள் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க வேண்டும். அதை முத முதல்ல தமிழகத்திலிருந்து ஆரம்பிக்கிறாங்க. அதனால் தமிழக மக்களுக்கு அந்த அளவிற்கு பாதிப்புகள் ஏற்படாமல் வண்ணம் தான் காப்பார்கள். ஏன்னா இங்கே என்ன நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு மற்ற மாநிலத்தவர்களும் அதை பின்பற்றுவதனால் அவர்களும் மாற்றமடைந்து நல்விதமாக மாறுவார்கள். ஆக தமிழகத்திலிருந்து அந்த ஒளியானது உலகம் முழுவதும் பரவி ஆன்மாக்களை காக்கக்கூடிய செயல் நடைபெறும். இது கிட்டத்தட்ட 12 வருட காலத்திற்கு நிகழ உள்ளது. இந்த 2024 முழுவதுமே இந்த 12 தெய்வங்களும் ஒன்றினுள் ஒன்றினாக ஒவ்வொரு பௌர்ணமியும் அன்றும் இணைய உள்ளார்கள். அதனால் 2024 ஒரு வருட காலம் எடுத்துக்கொள்கின்றதும், மீதி 12 ஆண்டுகள் மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழ உள்ளது.
அந்த 2024லிருந்தே பல்வேறு நிலைப்பாடுகள் ஏற்படும். அதற்கு தகுந்த மாதிரியே இந்த சனியினுடைய செயல்பாடும் மாற்றம் அடைந்து பல்வேறு பூமியிலே பல்வேறு விதமான சூழலை உருவாக்குவார். அவர் தர்மகர்த்தா சனி பகவான். அதனால் நீதி நேர்மையோடு தான் இருக்க வைப்பார். அப்போ இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் ஒரு பயபக்தியோடு நீதி நேர்மையோடு நடந்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அந்த கர்ம வினையை தூண்டிவிட்டு அவர் அவருடைய வேலையை பார்ப்பார். இந்த கர்ம வினைகளிலிருந்து எப்படி நீக்கிக் கொள்ளலாம் என்பதை இந்த திருஞான பாகம் 1ல் மிக தெளிவாக அன்னை சாரதா தேவி அவர்கள் வழங்கியுள்ளார்கள். அதை நீங்களும் முழுமையாக கேட்டு பயன்பெறலாம். மேலும் இந்த ஆயாத்ம காயத்ரி நோன்பு சக்திகளின் ஒடுக்கம் அன்னைக்கு நடைபெறுகின்றது, இந்த 30/12/2023 அன்று. அதனால் அவங்க சொல்லக்கூடிய ப்ரிடிக்ஷன்ஸும் இப்போ இங்கே அன்பாலயத்தில் நடக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களும் ஒத்து போகின்றது. கலி புருஷர்களின் அதிகப்படியான தொல்லைகள் இந்த உலக மக்களுக்கு ஏற்பட உள்ளது. அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் அவங்க இப்போது காப்பாற்ற வேண்டும் என்று இறங்கி வேலை பார்த்துட்ருக்காங்க. அதே மாதிரி இந்த ஆன்மா ஆனது தன்னுடைய மூலத்திலிருந்து வெகு தூரம் பயணித்து விட்டது. அப்படின்னாக்கா முதல் யுகமான சத்தியுகத்திலே அந்த ஆன்மாவோடு அவர்கள் பரமாத்மா ஆன்மாவோடு மிகவும் நெருக்கமான முறையிலே இருந்தார்கள். அடுத்த யுகத்திலே எண்ணத்திலே மாற்றமடைந்து அந்த ஆன்மாவினுடைய தொடர்பானது பரமாத்மாவோடு கொஞ்சம் கொஞ்சமாக விலகி இப்போ கலியுகத்தில் அதிகப்படியான எண்ண அலைகள், ஆசைகள், இதனால் அந்த பரமாத்மாவோடே அப்படின்னா என்னன்ற ஒரு நிலைக்கு வந்ததுனால இப்படியே விட்டாக்கா இவர்கள் பல்வேறு நிலைகளிலே துன்பங்களிலே ஆட்படுவார்கள் என்று எண்ணி அவர்களை எல்லாரையும் மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காக இப்போது புவியிறங்கி அகத்திய பெருமானின் தலைமையில் ஆதிசக்தியினுடைய ஆற்றல் ஒடுங்குகின்ற இந்த காலகட்டத்தில் பல்வேறு மாற்றங்கள் நிகழ உள்ளது. அதனால் அனைவரும் அகத்தியர் இந்த சித்தர்களின் கூட்டு வழிபாடு, இந்த கூட்டு நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு தங்களை தங்கள் குடும்பங்களையும் இந்த உற்றார் உறவினர் சுற்றார்களையும் மிகவும் அன்பாகவும் நேசிப்பாகவும் நடந்து கொண்டால் அவர்களுடைய வாழ்க்கை இனிமேலும் மிகவும் சிறப்பாக அமையும். இல்லை என்றால் கலி புருஷர்கள் என்று சொல்லக்கூடிய பல்வேறு மனிதர்கள் இருக்கிறார்கள் உலகம் முழுவதும். அவர்களுடைய பிடியிலே அகப்பட்டு நாம் துன்பம் பட நேரிடும். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு வெளியில் வந்துடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் பல்வேறு விஷயங்களை பற்றி பார்க்கலாம். நன்றி.